மட்டக்களப்பில் மனித விற்பனை தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் பழைய மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் 01.08.2024 அன்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் நியூசிலாந்து தூதுவராலய உயர் அதிகாரி பிராட் ஷீல்ட் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் காணி திருமதி நவரூபரஞ்சினி முகுந்தன், 243 படைப்பிரிவின் கட்டளை தளபதி பிரிகேடியர் சந்திம குமாரசிங்க, பிரதேச செயலாளர்கள், உதவி மாவட்ட செயலாளர் ஜி.பிரணவன், புலம்பெயர்ந்தோர் தகவல் மைய இணைப்பாளர் MAM Mallik அஸ்தீன், உதவி பிரதேச செயலாளர்கள், பொலிஸ் அத்தியட்சகர் அஜித் பண்டார, இடம்பெயர்வு கொள்கை மேம்பாட்டுக்கான சர்வதேச மையத்தின் ஆலோசகர் சரத் பல்லேகம, முப்படை உயர் அதிகாரிகள், அரச உத்தியோகஸ்தர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் மற்றும் இடம்பெயர்வு கொள்கை மேம்பாட்டுக்கான சர்வதேச மையத்தினரால் சமுதாய மட்டத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நியூசிலாந்து நாட்டின் நிதி உதவியின் கீழ் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையினால் பிரகடனப்படுத்தப்பட்ட சர்வதேச மனித விற்பனை தினம் ஜூலை 30ஆம் திகதியை நினைவுகூரும் முகமாக இளைஞர்களை விழிப்புணர்வூட்டும் நிகழ்வாக இது இடம்பெற்றது. மனித கடத்தல், மனித வியாபாரம், சட்டவிரோத புலம்பெயர்தல், கடல் வழியாக ஆட்கடத்தல் போன்ற பாதுகாப்பற்ற சட்டவிரோத பயணங்களால் ஏற்படும் ஆபத்துகள் பற்றி இதன் போது விரிவாக விளக்கங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மனித விற்பனைக்கு எதிரான ஸ்டிக்கர்கள் காந்தி பூங்கா, மட்டக்களப்பு பிரதான பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் மக்களை விழிப்புணர்வூட்டும் வண்ணம் வாகனங்களில் ஒட்டப்பட்டன.